IPL தொடருக்கான மெகா ஏலம் இன்னும் சில மாதங்களில் நடக்கவுள்ள நிலையில் IPL உரிமையாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் வரும் முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதி நடக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வீரர்களை ரீடைன் செய்வதற்கான விதிகள், ஆர்டிஎம், இம்பாக்ட் பிளேயர் விதி உள்ளிட்டவை பற்றி ஆலோசிக்கப்பட உள்ளது. இதில் ஆர்டிஎம் விதி என்பது ஒரு அணி ஏலத்திற்கு முன்பு மூன்று வீரர்களை ரீடைன் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு ஏலத்தின் போது மற்ற அணி தங்களது வீரர்களை அதிக விலைக்கு எடுக்கும் போது ஆர்டிஎம் முறைப்படி அந்த வீரரை தனது அணிக்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த முறையை பயன்படுத்தி ஒவ்வொரு அணியும் நான்கு முதல் ஐந்து வீரர்களை ஆர்டிஎம் முறைப்படி எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ஒரு சில அணிகள் எட்டு வீரர்கள் வரை ஆர்டிஎம் முறைப்படி எடுத்துக்கொள்ளலாம் என ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கேகேஆர் அணி தரப்பில் ஒரு வீரரை மட்டும் ரீட்டைன் செய்ய அனுமதி கொடுத்துவிட்டு எட்டு ஆர்டிஎம் வாய்ப்புகளை அளிக்கலாம் என கூறியுள்ளது. இதன் மூலம் இந்திய வீரர்கள் அனைவரும் ஏலத்தில் பங்கேற்று அவர்களின் தகுதிக்கு ஏற்ற ஊதியத்தை பெற முடியும் என்று பரிந்துரை செய்துள்ளது. அதேபோல் மும்பை அணி தரப்பில் ஐந்து அல்லது ஆறு வீரர்களை ரீட்டைன் செய்ய அனுமதிக்க கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் பஞ்சாப், டெல்லி, லக்னோ போன்ற அணிகள் மூன்று வீரர்களுக்கு மேல் ரீட்டைன் எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடாது என்று கூறி வருகிறது. அதேபோல் இந்த அணிகள் இளம் வீரர்களை பாதுகாக்கவும் அவர்கள் நன்றாக செயல்பட்டால் ஊதியத்தை அதிகரிக்க பிசிசிஐ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள அந்த அணிகள் இளம் வீரர் இருபது லட்சத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டால் அவரின் ஊதியம் அடுத்த மெகா ஏலம் வரை இருபது லட்சமாகவே இருக்கும். இதனால் அந்த வீரர் மீண்டும் ஏலத்திற்கு செல்ல விரும்புவார். மும்பை போன்ற மிகப்பெரிய அணிகள் அவர்களை அணுகும் போது சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது என்று கூறியுள்ளனர். இதனால் ஒரு இளம் வீரர் சிறப்பாக செயல்பட்டால் அவரின் ஒப்பந்தத்தை மாற்றியமைக்க அனுமதிக்க பல்வேறு அணிகள் கோரிக்கை வைத்துள்ளன. உதாரணமாக முப்பது லட்சத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட இளம் வீரர் அந்த சீசனில் சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் அவருக்கு மூன்று கோடிக்கு ஒப்பந்தம் அளிக்கலாம் என்று அனுமதி கோரப்பட்டுள்ளது. மேலும் மெகா ஏலத்தை முன்னிட்டு ஒவ்வொரு அணிகளின் மொத்த மதிப்பை நூற்று முப்பது கோடி முதல் நூற்று நாற்பது கோடியாக அதிகரிக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் நடந்த IPL தொடரில் ஒரு அணியின் மொத்த தொகையானது நூறு கோடி வரை அனுமதிக்கப்பட்டது. சுமார் முப்பது முதல் நாற்பது கோடி வரை அதிகரித்தால் வீரர்களின் மதிப்பும் ஊதியமும் அதிகரிக்கும் என்று IPL அணிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.